வணக்கம். Akshu Samayalல இன்னைக்கு பெஸ்தோ பாஸ்தா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு 2 பேர்த்துக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத முதல்ல பார்க்கலாம். ஒரு கைப்பிடி பேசில் இலை, ஃப்ரெஷ் பேசில் லீவ்ஸ், 100 கிராம் பென்னே பாஸ்தா, 10 முந்திரி பருப்பு, 3-4 பெரிய பல்லு பூண்டு. ஆக்சுவலாக இந்த ரெசிபியில் வால்நட்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. எனக்கு வந்து இந்த வால்நட்ஸை விட இந்த முந்திரி பருப்போட டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும், அதனால் இது யூஸ் பண்ணுறேன். 1/4 cup fresh cream, 3 tablespoon extra virgin olive oil, இல்லைன்னா சாதாரண ரீஃபைண்ட் ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன சைஸ் வெங்காயம், 1 டீஸ்பூன் துருவுன பூண்டு, 1 டீஸ்பூன் மிக்ஸ்ட் இத்தாலியன் ஹெர்ப்ஸ், அரை டீஸ்பூன் உப்பு, 3ல் 1 டீஸ்பூன் கருப்பு மிளகு பொடி. முதல்ல ஒரு மிக்சர் ஜாரில் இந்த முந்திரி பருப்பையும் அது கூடவே நம்ம வச்சிருந்த ஒரு கைப்பிடி அளவு பேசில் இலை, ஃப்ரெஷ் பேசில் லீவ்ஸ்ன்னு கிடைக்கும். இது கூட ஒரு 1.5 tablespoon extra virgin olive oil சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது நல்லா மைய அரைச்சிக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. மிச்சம் இருக்கிற 1.5 டேபிள் ஸ்பூன் ஆலிவ் ஆயிலை நான் ஒரு பேனில் சேர்த்துக்க போகிறேன். அது நல்லா சூடானதுக்கு அப்புறமா நம்ம வந்து வச்சிருந்த 1 டீஸ்பூன் துருவன பூண்டை இதில் போட்டு வதக்கிட்டு அது லைட்டாக பொன்னிறம் வந்ததுக்கப்புறம் அந்த சின்ன சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து லேசாக பொன்னிறம் வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த பேசில் முந்திரி பருப்பு விழுதை சேர்த்துக்க போகிறோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதில் வந்து வால்நட்ஸ் தான் சேர்ப்பாங்க. உங்களுக்கு கரெக்ட் ரெசிபி வேணும்னா நீங்கள் வால்நட் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா முந்திரி பருப்பு கூட சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 1/4 கப் தண்ணியும் சேர்த்து இந்த பச்சை வாசனை போகிறதுக்கு இதை நல்லா கொதிக்க விடுங்க. லோலேருந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூடி வச்சு மூடி ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் அப்படி விட்டுருங்க. ஒரு 7 நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற ஈரெல்லாம் காஞ்சி எண்ணெய் தெளிஞ்சு இந்த மாதிரி நல்லா ட்ரையாக வதங்கி பச்சை வாசனை போய் நல்லா தெளிஞ்சு வந்துடும். கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சதுனால அந்த பச்சை கலர் வந்து நல்லா மெயின்டைன் ஆயிருக்கும். ரொம்ப டார்க்காக மாறாமல் நல்ல ஒரு கரெக்டான கலர் கிடச்சிருக்கு. இந்த டைமில் நம்ம வச்சிருந்த உப்பு, கருப்பு மிளகுத்தூள், இத்தாலியன் ஹெர்ப்ஸ் இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 5 செகண்ட் அந்த தெளிஞ்ச எண்ணெயில் அது வதக்குற மாதிரி கிண்டிக்கோங்க. கிண்டிட்டு இது கூட நம்ம வச்சிருந்த 1/4 கப் க்ரீமை சேர்த்துக்க போகிறோம். சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த பெஸ்தோ சாஸும் இந்த க்ரீமும் நல்லா கலந்து இந்த மாதிரி க்ரீமியாக வந்ததுக்கு அப்புறம் ஏற்கனவே 100 கிராம் பாஸ்தாவை நான் வந்து ஒரு 6லேருந்து 8 நிமிஷம் அல்லைன்னா அந்த பேக்கெட்லேயே இருக்கும் எவ்வளோ நிமிஷம் வேக வைக்கணும்னு அவ்வளோ நிமிஷம் வேக வச்சு வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து கிண்டி இறக்குனீங்கன்னா பெஸ்தோ பாஸ்தா தயார். இது வெஜிடேரியனாக இருந்தால் இந்த மாதிரி இப்படி சர்வ் பண்ணலாம். சிக்கன் சாப்பிட்றவங்களா இருந்தால் கொஞ்சம் சிக்கன் பீஸை இந்த மாதிரி நான் வறுத்து வச்சுருக்கேன். சும்மா சாதாரணமாக எண்ணெயில் உப்பு மிளகுத்தூள் சேர்த்து வறுத்து வச்சுருக்கேன். இதை கொஞ்சம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டாக ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு எப்படி விருப்பமோ நீங்கள் அந்த மாதிரி சர்வ் பண்ணலாம். யூஷுவல் ரெட் சாஸுக்கு இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.